எனக்கு அருமையானவர்களே, இந்த நல்ல வேளையிலும் இயேசுவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொரு அன்போடு கூட வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த புதிய 8ஆம் மாதமும் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவர் உங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். நாங்கள் இந்த புதிய 8ஆம் மாதத்துக்குரிய வாக்குத்தத்தத்தை பார்த்தோம். ஏசாயா 60ஆம் அதிகாரம், எழும்பி பிரகாசி, உன்னொளி வந்தது, கர்த்தர் மகிமை உன்மேல் உதித்தது. இதோ இருள் பூமியை காரிருள் ஜனங்களை மூடும், ஆனாலும் கர்த்தருடைய வெளிச்சம் உன்மேல் உதிக்கும் என்று சொல்லி. பிரியமானவர்களே, அதை நாங்கள் பார்த்தோம். இன்றைக்கு இந்த உலகத்தையும் இந்த பூமியையும் மக்களையும் சுற்றி காரிருள் சூழ்ந்து கொண்டிருந்தாலும் எல்லா பக்கம் பயமும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் வியாதிகளும் யுத்தங்களும் பாவத்தின் அகோரங்களும். கடந்த நாட்களை நாங்கள் பார்த்தோம். இலங்கையிலே ஒரு பிள்ளையை தாய் பெற்று விட்டு தூக்கி வயல்வெளியில் தூக்கி போட்டு போய்விட்டார். இன்றைக்கு ஒரு தாய் தன் பிள்ளையை மறப்பாளோ என்று அன்றைக்கு ஆண்டவர் சொன்னார், மறந்தாலும் நான் உன்னை மறவேன். இப்படி பலவிதமான பிரச்சனைகள் இந்த உலகத்திலே இருள் பூமியை மூடியிருக்கிறது. கடந்த கிழமை நாங்கள் பார்த்தோம், ரஷ்யாவிலே, கம்போடியா, சீனா, லட்சம்பேக் இப்படிப்பட்ட நாடுகளிலே பாரிய சுனாமி ஏற்பட்டது. பாரிய அழிவுகள், உயிர் சேதங்கள் குறைவாக இருந்தாலும் நிறைய பொருட்சேதங்கள், நாட்டுக்கு சேதங்கள் உண்டானது. இப்படி இந்த ஏசாயா 60ஆம் அதிகாரத்தை போல பலவிதமான இருள் மனிதர்களை மூடி காணப்படுகிறது. ஆகவே மனிதர்களாய் இப்படிப்பட்ட உலகத்தை இப்படிப்பட்ட இருள் மூடிக்கொள்ற போது கர்த்தருடைய ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்கள் சொன்னார், நீங்க பயப்படாதீங்க, உங்கள் மேல் என்னுடைய வெளிச்சம் வந்திருக்கிறது, உங்களுக்குள்ளே என்னுடைய வெளிச்சம் பிரகாசிப்பிக்கிறது, அவை நீங்க எழும்பி காரியங்களை நடத்துங்கள்னு ஆண்டவர் சொன்னார். ஆமென். உங்களுக்கும் எனக்கும் அதைத்தான் ஆண்டவர் சொன்னார். நாம் எழும்புற நேரம் நம்முடைய வெளிச்சம் பிரகாசமாக இருக்கும். மற்றவர்கள் நம்மிடத்தில் வருவார்கள், மாதிரிகளாய் மாற்றுவார். பொருளாதார ரீதியாகவோ ஊழிய ரீதியாகவோ ஆத்துமாக்கள் ரீதியாகவோ கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. இந்த காலையிலே, இந்த நாளிலே, இந்த நேரத்திலும் உங்களோடு நான் பேசுகிற ஒரு சின்ன தலைப்பாக இருக்கும் என்றால், நான் உங்களோடு என்ன இந்த தியானத்துக்காக பேச விரும்புகிறேன் என்றால், வேதம் சொல்லுகிறது இந்த ஒளியை பற்றி தான் நாங்கள் பார்க்கிறோம். இந்த மாதம் முழுவதும் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது அந்த ஒளிதான் நம்மை பிரகாசிக்கிறது என்று பார்த்தோம். அதே ஒளியை பற்றி யோவான் எழுதின புஸ்தகத்திலே புதிய ஏற்பாட்டிலே அவர் சொல்லுகிறான், அதாவது அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷனுக்கு ஒளியாய் இருந்தது, அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான், அவன் பேர் யோவான். அவன் தன்னால் எல்லாரும் விசுவாசிக்கும்படி அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தான். அவன் அந்த ஒளியை அல்ல, அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவனாய் இருந்தான். 9ஆம் வசனம் 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 9ஆம் சொல்லுது, உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. ஆமென். பிரியமானவர்களே, இந்த காலையிலும் நான் அர்த்தம் மெய்யான ஒளி. இன்றைக்கு எல்லா மதங்களும் கடவுளை ஒளியிலே பார்க்கிறார்கள். எல்லா மதங்களும் பார்க்கிறார்கள். இந்து மதமாக இருக்கலாம், பௌத்த மதமாக இருக்கலாம், எல்லா மதங்களும் ஒளியிலே பார்க்கிறார். கடவுள் ஒளியானவர் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இங்கே பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்படுகிறது, உலகத்திலே வந்த எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே மெய்யான ஒளி. அதாவது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆங்கிலத்திலே சொல்லப்படுது ட்ரூத், அதாவது மெய்யான ஒளி. அந்த வெளிச்சம் மெய்யான வெளிச்சம் என்ன என்று நான் உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை சொல்ல முடியும். உங்களுக்கு தெரியுமா, பழைய ஏற்பாடு காலத்திலே சகேயு என்ற ஒரு மனிதன் இருந்தான். அவன் மிகவும் பாவியாயிருந்தான், மோசமானவனாயிருந்தான். அதாவது அவன் செய்த பிழைகள் என்ன தெரியுமா? அவன் டேக்ஸ் கலெக்டராக இருந்தான், இல்லாட்டி வரி வசூலிக்கிறவனாக இருந்தான். அவன் வரி வசூலிக்கிற நேரம் அரசாங்கம் சொன்னதுக்கு மிஞ்சி, ரோம அரசாங்கம் சொன்னதுக்கு மிஞ்சி அவன் வரி வசூலித்தான். அதனால மக்கள் மத்தியிலே அவன் பாவி எனப்பட்டான். அவன் கணக்கெடுக்கப்படவில்லை. அவன்கிட்ட பணம் இருந்தது, அவன் செல்வந்தனாக இருந்தான், உயர்ந்தவனாக இருந்தான், அரசாங்கத்திலே நல்லா இருந்தான். ஆனால் அவன் பாவி என்று மனிதர்கள் அவனை கழித்து வைத்தார்கள். பிரியமானவர்களே, எத்தனை மனிதர்களை அவன் சந்தித்திருப்பான், எத்தனையோ அரசாங்கத்தை சந்தித்திருப்பான், ரோம பேரரசிலே பல ஆளுநர்கள் பல ராஜாக்களை சந்தித்திருப்பான். ஆனால் ஒருவர் கூட அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியவில்லை. அவன் உங்களுக்கு தெரியுமா, அவன் இயேசுவை பார்க்கணும் என்று ஆசைப்பட்டு வந்தபோது அவரை பார்க்க முடியாமல் ஒரு மரத்தில் ஏறி, காட்டாத்தி மரத்தில் ஏறி அவன் இருக்கிறான். அந்த இடத்துக்கு இயேசு வந்தபோது சொல்கிறார், சகேயுவே இறங்கி வா, நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று. அவன் சந்தோஷத்தோடு அவரை கூட்டிக் கொண்டு போகிறான். கூட்டிக் கொண்டு போகிறது மட்டுமில்லை, அவன் சொல்றான், இன்றைக்கு சாப்பிடுவோம் என்று சொல்லி அவன் ஆண்டவருக்கு விருந்து பண்ணுகிறான். உலகம் கதைக்கிறது, இவர் பாவியான வீட்டில் போறாரே, இவர் என்ன, இவர் பாவிகளோடு சம்பந்தம் வைக்கிறார் சுற்றிலுள்ளவர்கள் கதைத்தார்கள். ஆனால் ஆண்டவர் சொன்னார், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்தார் என்று. இது நடக்கிற நேரம் ஒரு முக்கியமான சம்பவம், அதான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதாவது சகேயு உணர்வடைகிறான். அவன் என்ன உணர்வடைகிறான்? ஆண்டவரே, நான் என் ஆஸ்திகளில் பாதியை கொடுக்கிறேன், நான் நாளத்தனியா நான் யார்கிட்டயும் அதிகமாக வாங்கியிருந்தா அதை நாளத்தனியா நான் திருப்பி கொடுக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி அவன் மனம் திரும்பி அவனோட வாழ்க்கை ஒரு சேஞ்ச் ஆகிறது. இன்றைக்கு கிறிஸ்தவ மதத்தில் இயேசு கிறிஸ்துவிடத்திலே ஒரு சத்தியம் இருக்கு. என்ன தெரியுமா? எந்த பாவிக்கும் ஆண்டவரிடத்திலே ஒரு வழி இருக்கிறது. எனவே எல்லா மதங்களும் பாவிகள் அழிக்கப்பட வேண்டும் என்று சொல்கிறார்கள். தீயவர்கள் இருக்கக்கூடாது, தீயவர்கள் இல்லாமல் போக வேண்டும். ஆனால் கர்த்தருடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாத்திரமே, பரிசுத்த வேதாகமம் மாத்திரம் சொல்கிறது, தன் பாவங்களை மறைக்கிற வாழ்வடைய மாட்டான். அதை இது விட்டு விடணும், இரக்கம் வருவான். அதில் இன்னொரு வார்த்தை சொல்லுது, பாவத்தை வெறுத்து பாவிகளை நேசிக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்று. இன்றைக்கு உங்களுக்கு தெரியுமா, இந்த உலகம் முழுவதும் எத்தனையோ பாவிகள், குடிகாரர்கள், விபச்சாரக்காரர்கள், கொலைகாரர்கள், பாவம் எத்தனையோ கொலைகளை செய்தவர்கள் தண்டிக்கப்பட, இன்றைக்கு மனம் திரும்பி சேஞ்ச் ஆகி அவரோட வாழ்க்கை முற்று முழுதும் டோட்டலாக மாறி இந்த பூமியிலே ஒரு நல்ல வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆமென். மாற்ற முடியாது என்று சொன்ன மனிதர்கள் மாறி இருக்கிறார்கள். ஆமென். எனக்கு தெரிந்த அளவிலே அருமையான ஒரு சகோதரன் 18 வருஷம் 19 வருஷமா அவர் குடிக்கு போதைக்கு அடிமையா இருந்தார். அவர்கிட்ட பணம் இருந்தது, சொத்து சுகம் இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனால் அவர் யாருமே மாற்ற முடியவில்லை. குடும்பத்தில் பிரச்சனை, சமாதானம் இல்லை, பிள்ளைகளுக்கு நிம்மதி இல்லை, வீட்டிலே மனைவிக்கு பயம் வந்தாலே சாப்பிடுவதற்கு சாப்பாடு இல்லை, ஏன்னா குடி. பிரியமான ஆண்டோட பிள்ளைகளை, உங்களுக்கு தெரியுமா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அவர் விசுவாசித்த போது ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுத்தார். இந்த வசனம் என்ன? உலகத்திலே வந்த எந்த மனிதனையும், நீங்க எந்த ஜாதி எந்த மதமா இருக்கலாம், எப்பேற்பட்ட பாவியா இருக்கலாம், எப்பேற்பட்ட பிரச்சனை உள்ளவனா இருக்கலாம், உங்களுக்கு தெரியுமா, உங்களுடைய வாழ்க்கையிலே மெய்யான விடுதலை கொடுக்க, மெய்யாய் பிரகாசிக்க பண்ண ஆண்டவர் இயேசுவால முடியும். ஆமென். அவர் சொல்றாரு, ஏசாயா 60 நேற்று பார்த்தோம், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. உண்மை, அந்த ஒளி சாதாரண ஒளி அல்ல. எப்பேற்பட்ட பாவிகளையும் நல்லவர்களாய் மாற்றும். எந்த இருள் இருக்கிறவர்களையும், எப்பேற்பட்ட தீமையா இருக்கிறவர்களையும் அவர்களையும் ஒரு புதிய மனிதனாய் மாற்ற முடியும். சகேயுவோட வாழ்க்கையிலே மாற்றத்தை கொடுத்த ஆண்டவர் அவன் ஒரு சேஞ்ச் ஆகிறான். அவனோட வாழ்க்கை டோட்டலாய் மாறினது. மனம் திரும்புகிறான். கிரியைகளை பார்க்கிறோம். இன்றைக்கு எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்கள், கிறிஸ்தவம் வந்து ஒரு மதம் அல்ல, அது ஒரு நல்வழிப்படுத்துகிற மார்க்கம். இன்றைக்கு அநேகர் அதை பிழையா விளங்கி இருக்கிறார்கள். இன்றைக்கு எத்தனையோ மனிதர்கள், தவறுள்ளவர்கள், தீமையானவர்கள், பிழையானவர்கள், பாவத்துக்கு அடிமையா இருந்தவர்கள், உலகத்தால் கணக்கெடுக்கப்படாதவர்கள், மன்னிக்கப்படாதவர்கள் இன்றைக்கு அந்த ஒளியை விசுவாசித்த போது மெய்யான விடுதலையை கொடுக்கிறது. உங்களுக்கு தெரியுமா, இருள் இருக்கிற இடத்திலே ஒளி எரியாது, ஒளி இருக்கிற இடத்திலே இருள் எரியாது. ஆமென். ஆனால் இயேசு கிறிஸ்துவாகிய ஒளி வந்தபோது எல்லா பாவ இருளும் மாறிவிட்டு. பில்லி சூனிய மாந்திர பிரச்சனைகளா, வியாதி பிரச்சனையா, பாவத்தை விட முடியாம நீங்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாயா? ஐயோ நான் ஜெபிக்கிறேன், எனக்கு கொஞ்சம் பிரச்சனை, ஐயோ நான் என்னுடைய வாழ்க்கையில இத்தனை வருஷமா ஒரு பாவத்துக்கு அடிமையா இருக்கிறேன், குடி போதை வஸ்துக்கு. இதை பார்க்கிற அருமையானது என்னுடைய பிள்ளைகளை, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், யோவான் 1:9, உலகத்திலே வந்த எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியே அந்த ஒளி. இன்றைக்கும் அவர் உங்களுடைய, இதை முதல் முதல் பார்க்குறீங்களா? நீங்க கிறிஸ்தவர் இல்லாமல் இருக்கலாம், நீங்க கிறிஸ்தவராக இருக்கலாம், யார் என்பது முக்கியம் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையிலும் இருள் மாறி ஒரு பிரகாசம் வர வேண்டும். குடும்பத்திலே ஒரு பிரகாசம், தொழிலே, பிள்ளைகளுடைய படிப்பிலே, வீடு வளவிலே, நம்முடைய காரியங்களிலே ஒரு மாற்றம் வர வேணும்னா வேற எந்த ஒளியாலையும் மாற்றங்களை கொண்டு வர முடியாது. வேதமே சொல்கிறது, அந்த ஒளி மெய்யான ஒளி, அந்த ஒளி இயேசு கிறிஸ்து. அவரை விசுவாசிங்க. நீங்க அறிந்திருந்தாலும் இன்னும் அவர்கிட்ட கிட்டி சேருங்க. உங்களோட வாழ்க்கையிலே மெய்யான ஒளியை கொடுத்து உங்களை உயர்த்தி உங்களை ஆசீர்வதித்து உங்களோட வாழ்க்கையிலே மெய்யான பிரகாசத்தை கொடுத்து அநேகர் வந்து உங்களோட ஒளியிலே ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் வழி செய்வார். ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஒருவரையும் நிறைவு ஆசீர்வதிப்பார். உங்களை பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க எங்க இருந்தாலும் அவரை கூப்பிடலாம், அவர் உங்களுக்கு பதில் தருவார், ஆறுதலை தருவார். ஆமென். ஒரு நிமிடம் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல ஆண்டவர் காலையிலும் இங்கே இருக்க உங்களோட பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உலகத்தில் வந்த எந்த மனிதனையும் பிரகாசிக்கிற ஒளி, மெய்யான ஒளி நீங்க மட்டும்தான் ஆண்டவரே. அதை நம்பி இருக்கிற அத்தனை பேர்களையும் இருளாக இருக்கிற எல்லா இருட்டும் விலகி, கடனோ கண்ணீரோ பிரச்சனைகளோ பில்லி சுனியம் மந்திரமோ வியாதிகளோ ஆண்டவர் பாவத்தின் போராட்டமோ இவைகள் விலகி ஆண்டவரே ஒரு புது வாழ்வை, பரிசுத்தத்தை, புது விடுதலை கொடுங்க. ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்முடைய அன்பிங்கத்தில் ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி இன்னும் அற்புதங்களை செய்வார். God bless you.